குடிசைதான் ஓர்புறத்தில் கூரிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்கு. வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையிலே அழகில்லை, புதுமையல்ல. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கைவாய் இதனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருநரை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய், ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய். ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும், பின்பு பேச்சுக்கு துவக்கம் செய் என்றாள் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன்மகன் களத்தில் என்றான். மனம் ஒடிந்து நிமிர்ந்தாள் தாய்க்கிழவி ஒருமுறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா கூறுவாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோழைக்கு பெயர் போர் வீரனா? அன்றொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல தன் மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளன். அவனுக்கு பிறந்தானா? மரத்தமிழிலே மாசு தூவிட்டான். இமய வரம்பிலே வீரம் சிரிக்கும், இங்கே வீணை நிரம்பிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே முழங்கும். மாற்றானுக்கு மண்டியிட்டு வாழும் மானமற்ற வம்சமானி எடா மார்பு கொடுத்தேன், மடி மீது தூக்கி வளர்த்தேன், தின்று கொளுத்தாய், தினவெடுத்த தோள்கள் எங்கே, தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினாள் அந்த 80 நெருங்கிய ஏழை கிழவி. சென்றங்கு செருமுனையிலே சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கே நம் தாய்நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். பிணக்குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள், பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை, மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்தபோது மகிழ்ச்சிக்கோர் எல்லையுண்டு. அவன் வீழ்ந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி, அவன் வீழ்ந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. அதை கண்டாள், இனி எதை கண்டும் கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். வீரனாய் இறந்தான் என்றாள். என் மகன் வீரனாய். கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? என் மகன் வீரனாக இறந்தான், கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாள் இங்கே, அவன் நாக்கு எங்கே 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 என்று கேட்டான்.